வணக்கங்க. சுவையான சிக்கன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. வெங்காயம் 1/4 கிலோ, தக்காளி 1/4 கிலோ, இது ரெண்டையும் எடுத்து தண்ணீரில் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கணுங்க. அதே போல் பச்சை மிளகாவும் எடுத்து க்ளீன் பண்ணிக்கணுங்க. சிறிதளவு கருவேப்பிலை கொத்தமல்லியும் எடுத்து தண்ணீரில் நல்லா க்ளீன் பண்ணிக்கலாங்க. இப்படி பண்ணும்போது அதில் உள்ள மண்ணெல்லாம் போயிடுங்க. 2 துண்டு இஞ்சி எடுத்து அதையும் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாங்க. இஞ்சியினுடைய மேல் தோலில் விஷத்தன்மை இருக்கும், அதனால் அந்த தோலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சமையலில் சேர்த்துக்கணுங்க. பூண்டையும் தனித்தனியாக எடுத்து தண்ணியில் க்ளீன் பண்ணி வச்சுக்கலாங்க. அலசி வச்ச கொத்தமல்லியை நறுக்கி எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி வெங்காயம் தக்காளி இது ரெண்டையும் நறுக்கிடலாங்க. பச்சை மிளகாயும் 2 பாகமாக கீறி எடுத்துக்கலாங்க. இஞ்சியை சிறு துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கலாங்க. இஞ்சியையும் பூண்டையும் மத்து எடுத்து நசுக்கி எடுத்துடலாங்க. நறுக்கி வச்சுருக்கிற எல்லாவற்றிலிருந்தும் பாதி பாதி எடுத்து வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. வேறு தட்டுக்கு மாற்றின எல்லாவற்றையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சு பாத்திரம் சூடானதும் ஒரு குழிக்கரண்டி ஆயில் எடுத்து அதில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் சூடானதும் அதில் கடுகு, சோம்பு, ஏலக்காய் இதை மூணுத்தையும் சேர்த்து நல்லா வெடிக்க விடலாங்க. பொரிய ஆரம்பித்தவுடன் வெங்காயத்தை சேர்த்துடலாங்க. இந்த வெங்காயத்தோடையே நறுக்கி வைத்துள்ள கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு இது மூன்றையும் சேர்த்துக்கலாங்க. கீறி வைத்துள்ள பச்சை மிளகாயும் சேர்த்துடலாங்க. எல்லாம் நன்றாக வதங்கியவுடன் நறுக்கி வைத்துள்ள தக்காளியும் சேர்த்துடலாங்க. இதெல்லாம் நன்றாக வதங்குவதற்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. நன்றாக கிளறி மூடி விடணுங்க. மூடிட்டு 3 நிமிடம் வதங்கியவுடன் அரைத்து வைத்துள்ள வெங்காயம் தக்காளியை சேர்த்துடலாங்க. இதனுடன் மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், 5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், வெந்தயம், சீரகம், கடுகு இது மூன்றையும் வறுத்து அரைத்த பொடி 1 ஸ்பூன். இதனுடன் சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதையெல்லாம் கலந்து அரைத்த மசாலா தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இவை எல்லாவற்றையும் நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த அளவு கிரேவிக்கு 1.5 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, கரம் மசாலா தூள் இது நான்கையும் சேர்த்து 1 ஹவர் ஊற வைத்துள்ள சிக்கனை இதில் சேர்த்துக்கலாங்க. இதையெல்லாம் நன்றாக கலந்து விட்டு மூடி விட்டு கொதிக்க விடணுங்க. சிக்கன் நன்றாக வெந்தவுடன் அரைத்து வைத்துள்ள கால் மூடி தேங்காயை அதில் சேர்த்துக்கணுங்க. இதை கலந்து விட்டு 5 நிமிடம் கொதிக்க விடணுங்க. இப்பொழுது ஊரையே தூக்கும் அளவிற்கு மனம் வீசும் சுவையான சிக்கன் கிரேவி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.